ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். வா போகுவா இன்னம் வந்து ஒரு கார் கண்டு போ மலராள் கூந்தல் வேய் போலும் எழில் தோழி தன் பொருட்டா விடையோன் தன் வில்லை செற்றாய். மா போகு நெடுங்கானம் வல்வினையேன் மனமுருக்கும் மகனே இன்று நீ போக என் நெஞ்சம் இருபிளவாய் போகாதே நிற்குமாறே. சற்று இங்கே வா, இனி செல்வாயாக, மறுபடியும் இங்கு வா. போகும்போது பின்னையும் ஒருமுறை வந்து என்னை பார்த்துவிட்டு போ. பூக்களை எப்போதும் தரிக்கிற மயிர்முடியை உடையவளும் மூங்கிலை ஒத்த அழகிய தோள்களை உடையவளுமான பிராட்டியை மனம் புரிதல் பொருட்டு சிவனுடைய வில்லை முறித்தவனே, பெரும் பாவியான எனது மனதை உருகச் செய்கிற மைந்தனே, இப்பொழுது நீ யானைகள் வசிக்கும் பெரிய காட்டுக்கு போக என் மனமானது இரண்டு பிளப்பாக பிளந்து போகாமலே வலியதாய் நிற்கும் தன்மைதான் என்னே.